வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, முன்வாசல் நிலவு எந்த இடத்துல வைப்போம், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போங்க. இது என்னோட ஒப்பீனியன் தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம முன்வாசல் நிலவு ஜென்ரலாக நம்ம சொல்றது பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலை, அதாவது ஜலமூலை அப்படின்னு சொல்லுவோம். நார்த் ஈஸ்ட் கார்னர்ல நம்ம வைப்போம். ஒன்று ஈஸ்ட் ஃபேஸிங்கை பார்த்து வைப்போம், இல்லைன்னா நார்த் ஃபேஸிங்கை பார்த்து நார்த் ஈஸ்ட் கார்னர்ல நம்ம வைப்போங்க. ஸோ ஓப்பனிங்கை அங்கே தான் நம்ம கொடுப்போம். அப்படி இல்லை நமக்கு வந்து இப்போ தெற்க பார்த்து வீடாக இருக்குது, கிழக்கு தான் வாசல் கொடுக்க போகிறோம், இல்லை மேற்க பார்த்து வீடாக இருக்குது, வடக்கு வாசல் கொடுக்க போகிறோம் அப்படின்னோம்னா நம்ம சென்டர் நார்த்து அல்லது சென்டர் ஈஸ்ட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்த இமேஜில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சைட்டும் அப்படிதாங்க. ஸோ மேற்க பார்த்த சைட்டு, ஸோ வடக்கு வாசல் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ வடக்கு வாசல் அப்படின்னாலும் டுவர்ட்ஸ் கிழக்க நோக்கி நமக்கு அதிகமான ஓப்பன் இருக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி தான். உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கிழமேக்கு வந்து 50 அடி இருக்கு அப்படின்னம்னா அதுல சரி பாதி அப்படின்னம்னா நமக்கு 25ங்க. ஸோ அந்த 25ல இருந்து இந்த பக்க சைடு தான் டுவர்ட்ஸ் கிழக்கு நோக்கி தான் நம்ம என்ன பண்ணணும், ஓப்பன் அதிகமாக கொடுக்கணுங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது நமக்கு டுவர்ட்ஸ் நார்த் ஈஸ்ட்டை நோக்கி அந்த ஓப்பன் போகிற மாதிரி போயிருங்க. ஸோ நமக்கு வந்து மேற்க நோக்கி நமக்கு அதிகமான ஓப்பன் கொடுத்துடக்கூடாது, இங்கெல்லாம் நம்ம கொடுக்கவே கூடாதுங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து நமக்கு ஓப்பன் கொடுக்கணும். அதுவும் அதிகமான ஓப்பன் டுவர்ட்ஸ் ஈஸ்ட்டை நோக்கி இருக்கணுங்க. ஸோ அப்படிங்கிற மாதிரி அமைப்புல தான் நம்ம கொடுக்கணுங்க. ஸோ இப்போ நிலவு நாம எங்கே அமைக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டோம். இப்போ நிலவுல அந்த கிரில்லை எங்கே அமைக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போங்க. ஸோ கிரில் அப்படின்னா இப்போ ஜென்ரலாகவே எல்லாருமே 5 கேழு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் முன்வாசல் போகிறாங்க, பெரும்பாலும் எல்லாருமே அந்த கான்செப்ட்ல தான். ஸோ அதில் ஒரு 1.5 அடி வந்து நமக்கு இந்த மாதிரி கிரில்லு வந்து போட்டுறோம் டிசைனுக்காக, ஒரு டெஃபான் கிளாஸ் இதில் கொடுத்து நம்ம கொடுத்துருவாங்க. ஸோ இது எப்படி எங்கே அமைக்கலாம், ஈஸ்ட் ஃபேஸிங்னா எங்கே அமைக்கலாம், நார்த் ஃபேஸிங்னா எங்கே அமைக்கலாம் அப்படிங்கிற என்னோட ஒப்பீனியனை தான் நான் சொல்கிறேங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைட்ல வந்து இது ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கான வீடுங்க. இதில் வந்து லெஃப்ட் சைடு அமைச்சிருக்காங்க. ஸோ எதுக்காக லெஃப்ட் சைடு அமைச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு இங்கே தான் வந்து அந்த டோரோடைய லாக் எல்லாம் வரும். ஸோ அந்த சேஃப்டி ஆஸ்பெக்ட், இந்த கிளாஸ் எல்லாம் உடச்சி அவங்க லாக் இது பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறக்காக அவங்க லெஃப்ட் சைடு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லெஃப்ட் சைடு போட்டோம்னா ஈஸ்ட் ஃபேஸிங் டோர்ல லெஃப்ட் சைடு கிரில் கொடுத்தா என்ன டிராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஆல்ரெடியே ஒரு முக்கால் கட்டை, அந்த முக்கால் கட்டை போக இந்த 1.5 அடி மொத்தம் நமக்கு ஒரு 2.5 அடி வந்து இதில் ஆக்குபை பண்ணிடுது. அப்போ டோரை நம்ம ஓப்பன் பண்ணும்போது நமக்கு 180 டிகிரி நம்மளால திருப்ப முடியாது, இந்த செவுத்துல போய் பட்டு நிற்கிங்க, இங்கே வந்து இடம் வந்து வேஸ்டேஜ் ஆகும். ஸோ இதே ஈஸ்ட் ஃபேஸிங்ல நீங்க லெஃப்ட் சைடு கொடுத்துருந்தீங்க அப்படின்னம்னா நமக்கு வந்து ஓப்பன் பண்ற டோர் வந்து அந்த நேர் வந்து நமக்கு செவுத்தோட போய் ஒட்டிக்குங்க. ஸோ அதனால வந்து நமக்கு அங்கே இடம் வந்து வேஸ்டேஜ் ஆகாது. ஸோ இது வந்து வடக்கு வாசலுங்க. ஸோ வடக்கு வாசல்ல பார்த்தீங்கன்னா கிரில்லு வந்து எங்க பொசிஷன் பண்ணியிருக்காங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து பொசிஷன் பண்ணியிருக்காங்க.
ஏன் இதுல என்ன டிராபேக் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து இப்போ இன்கேஸ் இதை நாம இங்க பொசிஷன் பண்ணியிருந்தோம்னா இந்த டோரை ஓப்பன் பண்ணும்போது இந்த டஃபான் கிளாஸ் அண்ட் then இந்த வால் மட்டும்தான் நமக்கு மறையும். 180 டிகிரி நம்ம ஃபுல்லா ஓப்பன் பண்ணும்போது. இப்போ நம்ம இந்த பக்கம் வச்சாங்காட்டி இங்க இருக்கிற விண்டோ சைடும் நமக்கு சேர்த்து அது மறையிற மாதிரி ஆயிருதுங்க. ஸோ என்னோட ஒப்பீனியன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஈஸ்ட் ஃபேஸிங் நீங்க நிலம் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கிரில்லு வந்து லெஃப்ட் சைடு கொடுங்க. இதே வந்து நார்த் ஃபேஸிங் கொடுக்குற மாதிரி இருந்தால் கிரில்லு வந்து ரைட் சைடு கொடுங்க. ஸோ இந்த ரெண்டும் கொடுத்தீங்கன்னா நமக்கு அங்கே ஸ்பேஸ் யூட்டிலைசேஷன் அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.